நீ வந்து தூத்துக்குடி கொத்தனாரு பாட்டு கேள்விப்பட்டிருப்ப, சரியா?
தூக்கி போட்டு கொத்தனார் தான்.
ம்.
தூத்துக்குடி கொத்தனார் பாட்டு கேட்டிருக்கிற, கோயம்புத்தூர் கொத்தனார் பாட்டு கேட்டிருக்கிறியா?
இல்ல, உங்க அப்பாவா?
அவங்க அப்பா இல்ல, அவன் தான். பேச விட ஏன்டா என்ன போட்டு நீ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற என்னைய?
சரி சரி சரி, தெரியல. நீ திடீர்னு எடுத்தா
இரு இரு, சொல்லு சொல்லு சொல்லு.
நான் நான் சொல்ல போறேன். Welcome to Kadaikutty Vlogs. So நம்மளோட சேனல் இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி. அதாவது கரெக்டா சொல்லணும் அப்படின்னா நடுக்காடு.
நடுக்காடு.
அந்த போன்ல டைம் காட்டு என்ன டைம்? பன்னெண்டு மணின்னு கூட சொல்ல முடியாது. மணி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டே முக்கால். பன்னெண்டே முக்காலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் இருக்கு, மட்டன் இருக்கு, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. இதுல ஒரு பரோட்டா இருக்கு, நிறைய எடுத்து வச்சிருக்கோம்.
புரோட்டா இருக்கு, கிரில் இருக்கு.
இந்த பன்னெண்டு மணிக்கு வீட்டுல உட்காந்து சாப்பிட்றீங்க பாத்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்றீங்க பாத்துருக்க மாட்டீங்க. ஸோ இது எல்லாமே நான் சுத்தி வந்து இந்த வீடியோவோட கடைசியில எண்ட்ல வந்து காட்டுறேன் எங்க எப்படி உட்காந்துட்டு இருக்கு அப்படின்றத.
நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த இப்போ நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில இந்த தோட்டத்துல வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா ஒரு கல்யாண வீடியோ பாத்திருப்பீங்க. அந்த கல்யாணம் முடிஞ்ச கையோட எங்க ஸ்டாஃப்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு விருந்து, ஸ்பெஷலான பெரிய விருந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு எங்க ஓனரு.
ஆமாங்க,
அவர் மனசு மாதிரியே விருந்து ரொம்ப பெருசா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ இப்போ அந்த விருந்துக்கு வந்து எங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க வந்து இப்போ கொஞ்சம் பசியா இருக்கிறதுனால கொஞ்சம் பசியாத்தலான்னு சாப்பிட போறோம். ஸோ இன்னைக்கு நாங்கள் சாப்பிட போறோம், நாளைக்கு பரிமாற போறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணுவோமா? இதற்கு முன்னாடி நான் ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று சொல்றேன், கேளுங்க, நல்லா இருக்கும். அந்த லவ் ஸ்டோரி யாருதுன்னா, அந்த கடைசியில ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான், அவனோட லவ் ஸ்டோரி நான் சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அது என்னன்னு அவனே சொல்லுவான், கேளுங்களேன்.
தஞ்சாவூர் கோயிலுக்கு போய்.
அட தஞ்சாவூர் கோயில் இல்ல, இது என்ன கதை?
ம்.
முதல் காதலி, சரியா?
அவன் பேர்ல எனக்கு பண்ற
முன்னாள் காதலி. அவனுக்கு ரோசம் வந்துருச்சு காய்ஸ். அதாவது இந்த கதை என்னன்னு நான் சொல்றதை விட அவனே சொல்றது பயங்கரமா இருக்கும், சரியா?
நீ அவன் பேர் என்ன?
அப்புறம் இவங்க எல்லாருமே மூணு பேர் புதுசா தான் ஜாயின் பண்றாங்க வீடியோல.
தம்பி, அந்த கிரில் எடுத்து வைப்பா.
கிரில் வைக்கணுமா?
ம்,
நான் பரோட்டா வைக்கிறதுலேயே குறியா இருக்கேன். அந்த லவ் ஸ்டோரி என்னன்னு கேளுங்க. வசந்தி
சொல்லுங்க.
ஆஹ் மைக் எங்க இருக்கு, அவர் சொல்லுவாரு, கேளுங்களேன்.
எனக்கு என்ன என்ன
மைக் வச்சிருக்கியா? அட உன்னோட காதல் கதையை சொல்லு என்னன்னு.
என்னை பேச அழைத்ததுக்கு மிக்க நன்றி.
நான் பெருமைப்படுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நான் ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்.
நான் ஒரு பிள்ளையில, ஏய் ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையா?
ரெண்டு பிள்ளை இல்ல, ஒரு பிள்ளை தான். அந்த ஒரு முன்னாள் காதெல்லாம் இல்ல, இந்த ஒரு பிள்ளைய தான் லவ் பண்ணிட்டு இருக்கா.
முன்னாள் காதல். சரி, நீ அதாவது நீ பொண்ணுங்களுக்கு வந்து ஆபத்து கொடுக்க கூடாது, சரியா?
பொன்
அதனால பொண்ணு பேர் சொல்ல வேண்டாம். நீ வந்து ஸ்ட்ரைட்டா வந்து என்னன்னு சொல்லி நீ ஆரம்பிச்சுக்கலாம்.
ஆ பேர்ல ம்
பொண்ணு பேர் சொல்லாத. இல்ல இன்னைக்கு ஒரு பிரச்சனையாச்சுல உன் காதல்ல, அந்த காதல் பிரச்சனை மட்டும் என்னன்னு சொல்லு.
இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை ஆச்சு. நான் வந்து வேற பிள்ளைய லவ் பண்றேன்னு சொல்லிட்டு எங்க பசங்க எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க ஒரு பிள்ளை, நான் லவ் பண்ற பிள்ளைகிட்ட. அந்த பிள்ளைங்க
அதாவது அவன் கப்சா கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் ஒரு புள்ளைய லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த புள்ள வந்து இவனை கண்டுக்கலன்னு உடனே அடுத்த ஒண்ணு உஷாரு பண்ணிட்டான். அவுட்டிங் கிவுட்டிங்னு போயிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அந்த முன்னாள் காதலி இவனை பின்னால் பார்த்திருக்கான். பார்த்த உடனே அவ என்ன லவ் பண்றலான்னு விசாரிச்சிருக்கான். விசாரிச்சது இப்போ உள்ள காதலிக்கு தெரிஞ்சு போச்சு.
இதுதான் ரொம்ப பஞ்சாயத்து.
இப்போ முன்னாள் காதலி பின்னால் காதலிக்கு சண்டை வருமா, இல்ல ரெண்டு பேர்த்துல யாரு விட்டுட்டு போவாங்கன்ற ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ஆமா, வசந்து முடிஞ்சான்.
வசந்தம் முடிஞ்சான்.
நான் முடிச்சு விட்டாங்க நீ எல்லாரும்.
நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.
ஒரு வித்தியாசமான விழாவில் வித்தியாசமான நைட்டில் சாப்பிட்ற வேலையில சந்திக்கிறேன். நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி கூட ஒரு ஆளுக்கு ஃபோன் அடிக்கணும். மனசுல எவ்வளோ கஷ்டம் இருக்கும். யார் இப்படி போனால் என்ன, நம்ம வேலையை நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்னு அங்கே ஒன்று உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குது.
நான் நல்லா சாப்பிட்றேன்.
हेलो भाई, मैं हिंदी वाला
யார் என்ன பண்ணாலும் சரி, மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்ற ஒரே
இவர் தான் சன்னி ப்ரோ.
இந்த ஃபுல்லாக ஆள் தமிழ்காரு.
ஆள் நான் தான்.
தமிழுக்காரே, இந்தியில பிறந்த தமிழுக்காரே.
நான் ஒரு ஆள் ஹிந்தி.
நான் ஒரு ஆள் ஹிந்தி.
இப்போ பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ஒரு மணி ஆச்சு.
சமான்
ஆ
ஆனா ஒரு புள்ள தான் கன்ஃபார்ம் நம்மாளு.
ஃபுல்லா
மூணுல ஒன்று கன்ஃபார்மு.
அது வந்து நம்மாளு. ரெண்டு பொண்ணு வந்து
டேய் நம்ம ஆளுன்னு சொல்லாதடா, வெக்கமா இருக்கு. அது ஆளுடா, கரெக்டா பேசணும் சரியா? நாலு பேரும் உக்காந்துருக்குறோம், நம்ம ஆளே நீனா தெரியுமே.
பொதுவா பாருங்களா.
யாழு,
சன்னி ப்ரோ உஷார் பண்ணிடுவோம்டா.
ஒரு
அதான் சன்னி, இன்னைக்கு நைட் ஷோ டென் தேர்ட்டிக்கு நைட் ஷோ புக் பண்ணியிருக்கான் சரியா?
இங்கே
நானே யாழு.
ம் ஆ நைட் ஷோ தேட்டரில், ஆ தேட்டரில் புக் பண்ணியிருக்கான் சரியா?
நைட் ஷோ இங்கே. ஓ,
நைட் ஷோக்கு நம்ம அவனை இங்கே கூட்டி வந்துட்டோம். அவன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் தெரியுமா, அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போயிட்டான் ஷோவுக்கு.
சரிங்களா?
கேர்ள் ஃப்ரெண்டு
ஆமா, நைட் ஷோ ஓடிட்டு இருக்கு.
அவன் நைட் ஷோ ஓடிட்டு இருக்க, வேற என்ன ஷோ ஓடிட்டு இருக்க, அது யாருக்கு தெரியும்.
எல்லா ஆளுக்கும் கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கு, நமக்கு இல்லை. நான் என்ன பண்ணேன்?
ஆமா, அவன் கஷ்டத்தை அவன் சொல்றான் பாவம்.
தண்ணிக்கு தான் நிறைய லடிக்க இருக்கு.
எங்கே லடுக்கி இருக்கு? இல்லை,
தனியா அந்த லடிக்கு உன்னை பாக்குறது வசந்த். இப்ப
எறும்பு என்னடா பண்ணி போகுது நம்மளைய?
மாறி இருந்தாங்க.
அதெல்லாம் இல்ல, எறும்பு தின்பவன் திரும்பி வாழ்வான். அதுதான் மூடி மூடி.
வாவ், டைலாக் நல்லா இருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ம்
இந்த டைலாக நான் சத்தியமா எதிர்பார்க்கல. எறும்பு தின்னவன் எறும்பு தின்னவன் திரும்பி பார்ப்பான்.
திரும்பி வாழ்வான், வாழ்வாங்க.
வாழ் தண்ணிக்கு தான் நிறைய லடிக்க இருக்கு.
எங்கே லடுக்கி இருக்கு? இல்லை.
தனியா அந்த லடிக்கு உன்னை பாக்குறது.
இந்த வீடியோ யாராவது பொண்ணுங்க பார்த்தாங்கன்னா என்னை வந்து ஃபாலோ பண்ணுங்க. என் ஐடி வந்து மிஸ்டர் டில்லோ வசந்த்.
என்ன?
Hello friend, video अच्छा लगता है लाइक करो, शेयर करो, सब्सक्राइब करो।
mister டில்லோ வசந்த்.
அந்த டில்லோ வசந்துக்கு பேர் வச்சதே நானு. என்ன பேர் வைக்கிறேன்னு தெரியாம சுத்திட்டு இருந்தா அவனுக்கு அந்த பேரை கண்டுபிடிச்சு.
बोला ना
யூபி போலாமா?
ம் போகலாம்
யூபி நோ வீட்டுக்கு
ம் இப்போ
போகலாம் போகலாம் எப்போலாம்
அடுத்த மாதம்
காரு பின்னாடி தான் நிற்கிது, எடுத்துட்டு போயிடலாம்.
காரில் இல்லை, நான் ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ அடே அப்பா,
ஃப்ளைட் டிக்கெட்
ஒரு டிக்கெட் கித்தனா இருப்பியா?
ஒரு டிக்கெட் எத்தனை ருப்பியா ருப்பியா ப்ராப்ளம் இல்லை, நான் கொடுத்துட்டு இருக்கேன் டிக்கெட்.
மேரேஜுக்கே காசு இல்லை, ஒன் லேக் வெளியே வாங்கணும்னு சொல்ற, டிக்கெட்டு ஃப்ளைட்ல டிக்கெட்டு போட்டு கூட்டி போறேன்ற, என்ன கதை உனது? பேச நீ என்ன ஸ்டோரி?
இன்னும் காசு இல்லை,
ஸ்டோரி சொல்லு, என்ன ஸ்டோரி?
காசு இருக்கு.
எவ்வளோ வச்சிருக்க இப்போ?
இப்போ
இப்போ
ஒரு லட்சம் இருக்கு.
ஒரு லட்சம் இருக்கு. சரி, அந்த ஒரு லட்சத்து ரூபாய்க்கு
நமக்கு
எங்கனே கூப்பிடுறோம், அரை லட்சம் செலவாகுமா?
ஒரு லட்ச ரூபாய்க்கு எங்களுக்கு எல்லாத்தையும் டிக்கெட் போட்டு யூபி கூட்டி போனா அங்க என்னத்தை சுத்தி காட்டு, ரிட்டன் இங்க எப்படி கூட்டி வருவேன் நீ மறுபடியும்? ஏன்னா கோல்னா நீ வந்து தூத்துக்குடி கொத்தனாரு பாட்டு
ம்
தூக்கி போட்டு கொத்தனார்.
கேள்விப்பட்டிருப்ப சரியா?
ம்
தூத்துக்குடி கொத்தனார் பாட்டு கேட்டிருக்கிற, கோயம்புத்தூர் கொத்தனார் பாட்டு கேட்டிருக்கிறியா?
இல்லை, எங்க அப்பாவா?
அவங்க அப்பா இல்லை, அவன் தான்.
ஃப்ளைட்டில் போயிட்டேன்.
ஃப்ளைட்டில் போயாச்சு சனி,
இங்கே
இந்த தண்ணி குடிக்கணும்.
நியூ ஜெட்டு புக் பண்ணியிருக்கு.
இங்கே நீங்கள்
அன்னைக்கு ஃப்ளைட்டு நான் பக்கத்தில் பார்த்தது இல்லை. ஏரோப்ளானில் மேலே போகல, வானத்தில் சைக்குன்னு டாட்டா காட்டுவேன். ஒரு நாள் ஏர்போர்ட்டுக்கு போனேன், பக்கத்தில்
அதே நான்
ஸ்டோரி சொல்கிறேன் கேளு.
சாப்பிட்றாரு.
கேட் இருக்குமா ஏர்போர்ட்டில்? கேட்டு கேட்டுக்கு பக்கத்தில் டாடா ஏஸ், டாடா ஏசிக்கு மேலே நான் அந்தாண்ட encounter A K forty seven military man.
நீ குப்பட்டி கவர்ல போட்டு அந்த பக்கம் வீசுறோம், உள்ள வீசுறோம்.
ஓ
அன்னைக்கு சுட்டிருந்தா ரெண்டு பேர் சத்தம் மோகையா.
மறக்காம அமரன் படம் போய் பார்த்துட்டு வாங்க. அதுதான் ரியலான நடந்தது. அது வந்து டைரக்டர் வந்து எங்க அண்ணனுக்கு மேல ஒருத்தர் இருப்பார், அவர் தான்
இப்போ ஏதோ குடிச்ச தண்ணி தானே குடிச்ச, வேற ஏதோ
இன்னும் டைரக்டர்
தண்ணியே குடிச்சேன்.
கலந்து குடிச்சிட்டியா?
குரூப்ல நல்லா
ஒரு தண்ணி மாதிரி ஒரு பாட்டில் இருந்துச்சு.
அமரன் படம் ரிலீஸ் ஆகி தேட்டர் எடுத்து ஓடிடில வந்து ஆறு மாசம் ஆச்சு. அமரன் படம் போய் பாருங்கன்னு வேற இந்நேரத்துக்கு சொல்றேன். மணி ஒன்னாச்சு. இப்போதான் லூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பைத்தியம் தெளிவு போலது.
சர்க்கார் படம், விஜய் படம் ஒன்று வருது.
சர்க்கன் படம் இல்லை அது.
சர்க்கன் படமா சர்க்கார் படமா ஏதோ ஒன்று படம் வந்து விஜய் படம் வருது.
இதெல்லாம் வச்சா யார் சாப்பிட்றது?